cookwithcomali season 5 நிகழ்ச்சியில இருந்து மணிமேகலை சடனா வெளியேறினது மிகப்பெரிய அதிர்ச்சியை ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் பிரியங்கா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு தெரிய வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து இது பத்தின பல விஷயங்கள் சோசியல் மீடியாவில வைரலா பேசப்பட்டுட்டு வருது. நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் போதே இடையில வாக்குவாதமும் நடந்திருக்கு அப்படின்னு ஆடியோ ஒண்ணு சோசியல் மீடியால வைரல் ஆனுச்சு. பட் இது டோட்டலா வந்துட்டு பொய்யான ஆடியோ அப்படின்னு பேசப்பட்டுட்டு வந்த நிலையில மணிமேகலை வெளியிட்ட வீடியோவை தொடர்ந்து இந்த பிரச்சனை குறித்து பிரபலங்கள் பேச தொடங்கியிருக்காங்க. அப்படி பிரபல நடிகர் மணிமேகலை பிரியங்கா இடையே நடந்த விஷயம் பத்தி விஜய் டிவி தயாரிப்பு நிறுவனத்திடம் விசாரிச்சிருக்காரா. அதுக்கு அப்புறமா தன்னுடைய யூடியூப் பக்கத்துல வீடியோ ஒண்ணு பதிவும் செஞ்சிருக்காரு. அந்த வீடியோ இப்போ யூடியூப்ல இல்ல, திடீர்னு நீக்கப்பட்டிருக்கு. பட் அவர் பேசியிருந்த விஷயங்கள் நெட்டிசன்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாக்கிட்டு வராங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தயாரிப்பு நிறுவனம் சொல்லியும் மணிமேகலை கேட்கல, பிரியங்கா கிட்ட பேசவும் மாட்டீங்க, பட் ஷோ பண்ண போறீங்க அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் கேட்டதுக்கு ஆமா அப்படின்னு மணிமேகலை பதில் சொல்லியிருக்காங்க. நான் பிச்சை எடுத்தாலும் எடுப்பேன், பட் அவகிட்ட மட்டும் பேச மாட்டேன் அப்படின்னு மணிமேகலை சொன்னதா தயாரிப்பு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சீசன் முடியிற வரைக்கும் நீங்க விஜேவா இருக்கணும் அப்படின்னா எல்லார்கிட்டையும் நல்லா பழகணும், அப்பதான் உங்களுக்கு வேலை, பட் அது நீங்க பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியே போங்க அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் தான் மணிமேகலையை நிகழ்ச்சியில இருந்து வெளியேற்றிருக்காங்களாம். மணிமேகலை தானா வெளியேறல அப்படின்னு தன்னோட நிறுவனம் தனக்கிட்ட சொன்னதா ஆர்ஜே ஷா தெரிவிச்சிருக்காரு. வெளியே வந்த மணிமேகலை இது பத்தி வீடியோ போட்டதுனால விஜய் டிவிக்கும் தயாரிப்பு நிறுவனத்திற்கும் ஒரு மாற்று கருத்து இருக்கிறதா. இது ஒரு குடும்பம், இந்த குடும்பத்துக்குள்ள நடக்கிறத வெளியே பேசக்கூடாது. ஏற்கனவே ஒரு முறை சுனிதாவுக்கும் மணிமேகலைக்கும் இடையே பிரச்சனை வெடிச்சிருக்கு. பட் அதை தயாரிப்பு நிறுவனமும் சரி விஜய் டிவியும் சரி பெருசா எடுத்துக்கலையாமா, அப்படியே விட்டுட்டாங்களாம். அதை பத்தி சுனிதாவும் எதுவுமே வெளியே சொல்லிக்கல, விஜய் டிவியும் அதை பத்தி கூறல. பட் மணிமேகலை இப்படி செஞ்சதை விஜய் டிவிக்கும் தயாரிப்பு நிறுவனத்திற்கும் காயப்படுத்தும் வகையில அமைஞ்சிருக்கா. குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மணிமேகலைக்கு யூடியூப்ல மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ். போன முறை தனக்கு தொகுப்பாளரிடம் கிடைக்கல அப்படிங்கறதுனால குக் வித் கோமாளியில இருந்து மணிமேகலை வெளியேறி இருக்காங்க. அதுக்கப்புறம் தொகுப்பாளரிடம் கிடைச்சு நிகழ்ச்சிக்கும் வந்திருக்காங்க. இப்போ தொகுப்பாளரிடம் கிடைத்ததற்கு தனக்கு செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசரத்திலையும் கோபத்திலையும் மணிமேகலை வெளியே போயிட்டாங்க. அப்போ நாங்க ப்ரொஃபஷனலா இருந்திருக்கிறோமோ அல்லது மணிமேகலை ப்ரொஃபஷனலா இருந்திருக்கிறாரா அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் கேட்டிருக்காங்க. அடுத்த சீசன்ல பிரியங்கா இருக்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயே மணிமேகலை இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியல. அவங்க அவங்க தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு தயாரிப்பு நிறுவனத்தை விசாரிச்ச போது தகவல் கிடைச்சிருக்கதா ஆர்ஜே ஷா சொல்லியிருக்காரு. பட் மணிமேகலை ஆடியோ வெளியிட்டிருந்ததுல தயாரிப்பு நிறுவனம் மூத்த தொகுப்பாளினியான பிரியங்கா கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் இந்த ஷோல தொடர முடியும் அப்படின்னு சொன்னதாகவும், இதுல நீங்க மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னா இன்னும் 3 ஷோ வர மாதிரி இருக்கு, அதை உங்களுக்கு நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொன்னதாகவும் மணிமேகலை தன்னுடைய யூடியூப் தளத்துல சொல்லியிருக்காங்க.
என்னுடைய திறமையை பாராட்டி நீங்க ஷோ கொடுக்கறதா கண்டிப்பா அதை நான் ஏத்துக்கிறேன். பட் இன்னொருத்தவங்க கிட்ட நான் செய்யாத தப்புக்காக மன்னிப்பு கேட்டாதான் ஷோ கிடைக்கும் அப்படின்னா அந்த ஷோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இப்போ நிறைய பிரபலங்கள் ரசிகர்கள் மணிமேகலைக்கு சாதகமாகவும் அவங்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட்ஸ்களை தெரிவிக்க விட்டுட்டு வராங்க. இதுக்கு இடையில பிரபலமா பேசப்பட்டுட்டு வந்த இந்த பிரச்சனை பத்தி பிரியங்காவுக்கு ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி இருக்கிற மாகாப்பா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு நான் நிகழ்ச்சியிலேயே இல்ல, நாங்க இருந்தாதான் யார் சரி யார் தவறுன்னு அப்படின்னு சொல்ல முடியும், அது அவங்களுடைய கருத்து. காட்டு வழியா போறோம், அங்க ரெண்டு யானை சண்டை போடுது, போய் சமாதானமா செய்ய முடியுமா? நம்மள நசுக்கி போட்டுட்டு அது பாத்துக்கு போயிடும். இதுல தூரம் நின்னு வேடிக்கை பாக்குறது நல்லது, அது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.